உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆமென். முடிவு தாங்க நமக்கு முக்கியம். இந்த உலக வாழ்க்கை நமக்கு முக்கியம் இல்லை. இந்த உலகத்துல வாழ்கிறோமே, இந்த வாழ்க்கை இதுல கஷ்டம் வந்தா கூட பரவாயில்ல, நெருக்கம் வந்தா கூட பரவாயில்ல, ஆனா நித்திய நித்திய காலமா வாழ்கிற ஒரு வாழ்க்கை ஆண்டவர் வச்சிருக்கிறாரே, அந்த வாழ்க்கை நம்ம இழக்க கூடாது. அது மகிமையான வாழ்க்கை, அது ஆச்சரியமான வாழ்க்கை, அது நிரந்தரமான வாழ்க்கை. பூமியிலே ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான். அந்த ஐஸ்வர்யவானுடைய வீட்டுக்கு வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அவன் பேரு லாசரு. அந்த ஐஸ்வர்யவான் தன் சகோதரோடு கூட நண்பர்களோடு கூட நல்ல ஆடம்பரமா வாழ்ந்தான். நல்ல உயர்தரமான உணவு சாப்பிட்டு கொண்டு இருந்தான். அவன் துன்மார்க்கமான வழியில சம்பாத்தியம் பண்ணி அவன் என்ன பண்றான், ஆடம்பரமா வாழ்ந்து கொண்டு வெளியில இருக்கிற அந்த பிச்சைக்காரனுக்கு எதுவுமே கொடுக்கல, கவனிக்கல. அனைவருக்குமே ஒரே நாள்ல மரணம் சம்பவித்தது. ஒரே நாள்ல மரணம் சம்பவித்துக் கொண்டது. அந்த ஐஸ்வர்யவான் மரிச்சான். அவனுடைய ஆத்மா எங்க போச்சு? பாதாளத்துக்கு போச்சு. லாசரு மரிச்சான். அவனுடைய ஆத்மா எங்க போச்சு? ஆபிரகாமுடைய மடியில போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. பரலோகத்துல ஆபிரகாமுடைய மடியில உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த ஐஸ்வர்யவான் எங்க இருக்கிறான்? கீழே பாதாளத்துல இருக்கிறான். அந்த பாதாளத்துல ரொம்ப வேதனை, ரொம்ப வேதனை. ஆனா அவன் பூமியில இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தான். இப்போ லாசரு ஆபிரகாமுடைய மடியில உட்கார்ந்து தேற்றப்படுகிறான். ஆனா அவன் பூமியில இருக்கும்போது வேதனை அனுபவிச்சான். இப்போ என்ன பண்றான்? அவன் தேற்றப்படுறான். இந்த ஐஸ்வர்யவான் வேதனைப்படுறான். அல்லேலூயா. இந்த வேதனை நிறைந்த வாழ்க்கை ரொம்ப கொடிய வாழ்க்கை. அப்போ அந்த ஐஸ்வர்யவான் ஆபிரகாம் கிட்ட சொல்றான், ஆபிரகாமே, லாசருடைய விரல்னால என்ன பண்ணுங்க, அந்த விரலை தண்ணியில தோய்த்து அதுல வர அந்த தண்ணி எனக்கு கொடுங்க, என்னால வேதனைப்படுறேன், நான் தாகத்தால. நீ பூமியில இருக்கும்போது நீ சந்தோஷமா இருந்த, ஆனா லாசரு வருத்தத்தோடு கூட வேதனையோடு கூட இருந்தான். அவன் இப்போ என்ன பண்றான்? தேற்றப்படுகிறான். இன்றைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் இம்மையில இப்ப இருக்கிற வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்றதுக்காக எதை வேணாலும் செஞ்சு வாழ்ந்துடலாம், எதை வேணாலும் பண்ணி வாழ்ந்துடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. அதுதான் இங்க வாசிக்கிறோம். உங்களுடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். அப்ப முடிவு காரியத்தை நம்ம பார்க்கணும். இந்த மகிமையான வாழ்க்கை துன்மார்க்கமா வாழ்ந்தாங்களே அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கு ஜனங்கள் என்ன பண்றாங்க, இப்போ சந்தோஷமா இருந்தா போதும், இப்போ நல்லா இருந்தா போதும், அது அந்த காரியம் அந்த சந்தோஷம் எந்த வழியில வந்தாலும் பரவாயில்ல, எது மூலமா வந்தாலும் பரவாயில்ல, இப்ப நல்லா இருந்தா போதும்.